வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சேரீயில் தான், இல்லை நான் ப்ளவுஸ் எதுவுமே தைச்சி காமிக்க போகிறது, இது சேரீ சம்மந்தப்பட்ட ஒரு டிப்ஸு தான். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக வரக்கூடிய சேரீ, இப்போ ஸ்டாக் இருக்கக்கூடிய பூனம் சேரீ, இந்த மாதிரி பூ போட்ட சேரீ எல்லாத்துலேயுமே கட் ஒர்க் மாதிரி கொடுத்து அதில் ஸ்டோன் எல்லாம் வச்சு நல்லா அதை வந்து மதிப்பு கூட்டி சூப்பராக விற்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போது சாதாரணமாக இந்த சேரீயை பார்க்கும்போது எப்படி இருக்கும், இப்போ இதில் ஸ்டோன் எல்லாம் ஒட்டி விற்கும்போது ஒரு விசேஷங்களுக்கு நம்ம வந்து எடுத்து உடுக்கிற மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கு இல்லையா? இந்த சேரீயில் தான் ஒரு டிப்ஸு. இப்போ இந்த மாதிரி இந்த முந்தான பகுதியில் இருந்து நம்மளுக்கு இந்த சேரீ பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க்கு நம்ம முன் பகுதியில் மடிப்பு எடுத்து க கட்டுவோம் இல்லையா, அதில் இருந்து வலது கை ஆம்குள் பகுதி வரைக்கும் வரும். இப்போ அதுக்கு அங்கே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இது நான் காமிக்கிறது முந்தான பகுதி தான், பொறுமையாக தான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். எல்லா இடமுமே அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் கொடுத்து அதை வந்து ஏதாவது மிஷின் வச்சு அப்படி வந்து இலக்கி விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு இங்கே நார்மலாக இருக்குது. இப்போ அந்த சேரீயோட விளிம்பு தெரியுதா? இதில் வந்து ஒரு அரை இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் இந்த கிளாத்து வந்து தனியாக நிற்கிது, பிசுறு இல்லை. இருந்தாலும் இது வந்து நம்ம சேரீ கெட்டும்போது எப்படி நிற்கும் அப்படின்னா ஒரு மாதிரி தொங்குற மாதிரி அசிங்கமாக இருக்கும். இது வந்து நம்ம அப்படி முன் பகுதியில் மடிப்பெடுத்து கட்டியிருப்போம் பாருங்கள், கை பகுதியில் வரக்கூடிய இடம் வலது பக்கத்தில் ஆம்குள் பகுதிக்கு கீழே வரும். அந்த இடத்துலையே அந்த சேரீ வந்து அப்படியே ஒரு மாதிரி மடிஞ்ச மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுக்கப்புறமா கீழே நம்ம மொதல் சுற்று அப்படியே சொருவி உடுப்போம் பாருங்க, அப்போ கால் பகுதிக்கிட்ட வரும். அதுவும் ஒரு சில நேரம் வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது. நம்மளுக்கு வந்து எல்லா இடமுமே அந்த மாதிரி கட் ஒர்க் மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் இப்படி இருக்கும்போது அது பார்க்குறதுக்கு கெட்டுறதுக்கு பிடிக்கவே செய்யாது. எனக்குமே சுத்தமாக பிடிக்காது. அதனாலே நான் அந்த மாதிரி சேரீ எல்லாமே இப்படி சேரீலே இந்த மாதிரி முக்கோண சேஃபு ரவுண்ட் எல்லாமே கொடுத்து எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு அதை எடுக்கிறதுக்கு மனசே இருக்காது. இந்த கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்ததுனால நான் அதை விரும்பி எடுக்க மாட்டேன். ஏன்னா இது வந்து தனியாக நிற்கும். அது இல்லாமல் சேரீ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுறதுக்கு எனக்கு என்னவோ ஒரு மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் விரும்பி எடுப்பாங்க, இருந்தாலும் நான் வந்து விரும்புறது இல்லை. இப்போது இந்த கஸ்டமருமே இதை வந்து சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி தான் ரெண்டு பக்கத்துலேயும் இருக்குது, இதை ஏதாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ நான் காமிக்கிறது அடிப்பகுதியில் உள்ளது. நம்ம முதல்ல சேரீ கட்டும்போது சொருவிட்டு அப்படியே சுற்றி எடுப்போம்ல, அந்த பகுதியில் உள்ளது. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கணும். சரி, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. நம்ம அந்த கட் ஒர்க்குக்கு அடுத்தால அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா நின்னது பாருங்கள், அந்த இடத்துல இருந்து நான் இப்படி சின்னதாக ரெண்டு மடிப்பு வந்து மடித்து விட போகிறேன்.
உங்களுக்கு பார்த்தா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். அப்படி தள்ளி போக போக அப்படி நைஸாக சின்னதாக பிடிச்சு கொண்டு விட்டு அப்படியே நுனி வரைக்கும் அப்படி விட்டுருப்பேன். ரொம்ப தள்ளிலாம் போகலை. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு அந்த பிடிக்கிறதுக்கு வாட்டமாக வருதோ அந்த அளவுக்கு அந்த மடிப்பு அப்படியே வச்சு நைஸாக கொண்டு முடிகிற வரைக்கும் அப்படியே பிடிச்சி அங்கேருந்தே தையல் போட்டு கொண்டு வரேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு டாட்டெல்லாம் பிடிப்போம் பார்த்திங்களா, கொஞ்சம் அகலமாக பிடிச்சி அதுக்கப்புறமா அப்படியே நிறைய கொண்டு போய் நைஸாக முடித்து வெளியே எடுப்போம்ல, அந்த மாதிரி இதை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த பார்டரு மாதிரி கொடுத்துருக்காங்களே, ஸ்டோன் ஒர்க்கு வரக்கூடிய இடத்துல அந்த கிளாத் ரெண்டுமே ஒரே மாதிரி வர்ற மாதிரி தையல் போட்டாச்சு. பாருங்கள், இப்போ இந்த இடத்துல தனியாக தெரியலல்ல, நீட்டாக இருக்கும் கட்டும்போது. இப்படியே வந்து இப்படி கொஞ்சம் தள்ளி வர வர அப்படியே நைஸாக கொண்டுட்டு வந்து பார்டர் மாதிரி அப்படியே வந்து கொண்டு முடிச்சாச்சு. அந்த சாரியோட விளிம்பு வரைக்கும் நார்மலாக கொண்டு வந்தாச்சு. இப்படி வரும்போது அந்த இடம் வந்து தனியாக அசிங்கமாக தெரியாது. அதுக்கப்புறமா இன்னொரு பகுதியை அதே மாதிரி தான் நான் தைச்சி விட போகிறேன். இது வந்து நம்மளுக்கு அந்த வலது பக்கம் கைக்கு கீழே வரும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பகுதி இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதையுமே அதே மாதிரி தான் இந்த இடத்துல இருந்தே நான் வந்து கொஞ்சம் ரெண்டு மடிப்பாக பெருசாக மடிச்சுட்டு அப்படியே நுனியில் பிடிச்சி வந்து விட்டுற போகிறேன். இது கொஞ்சம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு தெரியலை, சரி ஒரு சின்ன டிப்ஸாக இருந்தாலும் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு பொறுமையாக உங்களுக்கு சொல்லி எடுத்திருக்கேன். ஸ்பீட் பண்ணி விட்டாலும் அந்த தெரியுமா என்னன்ட்டு தெரியலை. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இன்னொருத்தரோட பகிர்ந்துக்கிடும் போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி இதையும் இங்கேருந்து கொஞ்சம் அகலமாக மடிச்சிருக்கேன். தள்ளி வர வர அப்படியே நைஸாக ஒடுக்கி கொண்டுட்டு வந்து அந்த விளிம்போட அப்படியே எண்டு வரைக்கும் கொண்டு வந்து தையல் போட்டு எடுத்துட போகிறேன். அப்போ நம்மளுக்கு அந்த இடங்கள் வந்து எதுவுமே கிராஸாக தெரியாது, தனியாக நிற்கிற மாதிரி தெரியாது, ஒரே மாதிரி இருக்கும். அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏற்கனவே தெரியும் அப்படின்னாலும் ஒரு லைக் மறக்காமல் கொடுத்துருங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.